ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட்ஸ் ப்ளே பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா நான் எடிட் பண்ணது கிடையாது. யூடியூப்பில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் பார்த்த ஒரு ஷார்ட்ஸ் தான். இதை பார்த்துட்டு உங்களுக்கு லிட்ரலாக அந்த மூமெண்ட்டில் எக்ஸாக்டாக என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Forever young, I wanna be forever young. Do you really wanna live forever? Forever and ever, forever young. I wanna be forever young. Do you really wanna live forever? Forever young.
ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் டபிள்யூடபிள்யூயை நாம் இந்தியர்கள் டிவியில் பார்த்த சேனல் எது அப்படின்னா டென் ஸ்போர்ட்ஸ் தான். ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷத்தில் சோனி பிக்சர்ஸ் நெட்வொர்க் இந்த டென் ஸ்போர்ட்ஸை சி என்டர்டைன்மெண்ட் என்டர்பிரைசஸ் கிட்டேருந்து விலைக்கு வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாளைக்கு அவங்க அதை சோனி டென் அப்படின்னு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் அப்படின்னு மாற்றினாங்க. பதினாறு வருஷத்துக்கு டபிள்யூடபிள்யூயை இந்தியாவில் ஒளிபரப்பிட்டு இருந்த நெட்வொர்க் டென் ஸ்போர்ட்ஸ். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் வரைக்கும் நியர்லி ஒரு ஒம்பது வருஷமாக சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் டபிள்யூடபிள்யூஏ இந்தியாவில் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறமா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் கையிலேருந்து டபிள்யூடபிள்யூ மொத்தத்தையும் நெட்ஃப்ளிக்ஸ் எடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போது கண்டிப்பாக இந்தியாவில் டபிள்யூடபிள்யூ பார்க்குறவங்களோட வியூவர்ஷிப் குறைஞ்சிருக்கும். அதுக்கு மிக முக்கியமான காரணம் டிவியில் நம்மளால் ரெஸ்லிங்கை பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான். என்னதான் நம்மளால் இப்போ டபிள்யூடபிள்யூ நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்க முடிஞ்சாலும் அந்த டிவியில் நம்ம டபிள்யூடபிள்யூ பார்த்த மெமரிஸ் கண்டிப்பாக வேற விதமாக தான் இருந்திருக்கும். நெட்ஃப்ளிக்ஸ்லையோ யூடியூப்லையோ ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லையோ நம்ம டபிள்யூடபிள்யூ பார்க்கும்போது அதை அப்படியே நம்ம ஸ்கிப் பண்ணி விட்டுருவோம். நமக்கு பிடிக்காத மூமெண்ட்ஸை விட்டுட்டு அதுக்கு அப்புறமா உள்ளதெல்லாம் பார்ப்போம். ஆனால் டிவியில் பார்க்கும்போது நம்மளால் அப்படி ஸ்கிப் பண்ண முடியாது. யாரடா இவன் ஸ்கிப் பண்ணி பார்த்தா தானே சீக்கிரம் பார்க்க முடியும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு யாராச்சும் நினச்சிங்க அப்படின்னா அதுதான் கிடையாது. டபிள்யூடபிள்யூ பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியமானது என்னது? மூமெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ஷாக்கிங்கான ரிட்டர்ன்ஸ். இதெல்லாம் டபிள்யூடபிள்யூல எப்போ என்னைக்கு எங்கே நடக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. திடீர்னு ஒரு நாள் நம்ம எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு ரெஸ்லர் ரிட்டர்ன் ஆவார். உதாரணத்துக்கு ராக், ஸ்டோன் கோல்டு, அண்டர்டேக்கர் யார் வேணாலும் அன்னைக்கு ரிட்டர்ன் ஆகலாம். திடீர்னு ஒரு நாள் நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் டபிள்யூடபிள்யூல நடக்கும். உதாரணத்துக்கு செத்ராலின்ஸ் ஷீல்டு டீம் அடிச்சு ஹீல் டர்ன் பண்ணது. இன்னும் பல விதமான சம்பவங்களை நம்மளால உதாரணமாக சொல்ல முடியும். இது எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பாக டிவியில தான் பார்த்து ரசிச்சிருப்போம். ஆனால் இப்போ டபிள்யூடபிள்யூ கண்டிப்பாக அந்த மாதிரி இல்லை. இன்னும் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா பர்சனலாக நான் சின்ன வயசுலேருந்தே டபிள்யூடபிள்யூ ரொம்பவே க்ளோஸாக பார்த்துட்டு இருக்கேன். எக்கச்சக்கமான டாக்குமெண்ட்ரி பார்ப்பேன். எனக்கு டபிள்யூடபிள்யூ அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் நான் மெயினாக இந்த ஒரு சேனலை கிரியேட் பண்ணி வீடியோ கூட போஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் கரண்டாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ பார்க்கறதுக்கு எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே கிடையாது. நீங்கள் நினைக்கலாம் நெட்ஃப்ளிக்ஸில் பே பண்ணி பார்க்கறதுக்காக இவன் இப்படி சொல்கிறான், இவனுக்கு பே பண்ண இஷ்டம் இல்லை அப்படின்னு. ஆனால் அது கண்டிப்பாக ரீசன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இப்போ பர்சனலாக டபிள்யூ டபிள்யூ பார்க்குறதுக்கு பிடிக்காம இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் டபிள்யூ டபிள்யூ இப்போ பழைய மாதிரி இல்லை. என்னதான் வின்ஸ் மெக்மேன் மேலே ஏகப்பட்ட கேசஸ், அவர் ரொம்பவே மோசமானவர் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட நியூஸஸ் இருந்திருந்தாலும், ஏன் நான் கூட நம்ம சேனலில் போட்ட நிறைய வீடியோஸில் வின்ஸ் மெக்மேனை கழுவி ஊற்றிருக்கேன். வின்ஸ் மெக்மேன் சரியில்லை, அவர் டேலண்ட்டை ஒழுங்காக மேனேஜ் பண்ண மாட்டார், அவர் ஒரு துரோகி அப்படி இப்படின்னு நானும் நிறைய பேசியிருக்கேன். ஆனால் இப்போ டபிள்யூ டபிள்யூ பார்க்கும்போது கண்டிப்பாக நான் வின்ஸ் மெக்மேனை மிஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மிக முக்கியமான காரணம் வின்ஸ் மெக்மேன் நம்ம எல்லாருக்கும் கொடுத்த சைல்டுஹுட் மெமரிஸ் தான். டபிள்யூ டபிள்யூ வின்ஸ் மெக்மேன் உண்மையிலேயே வேற லெவலில் ரன் பண்ணிட்டு இருந்தாரு. இனிமே இன்னொரு வின்ஸ் மெக்மேன் வருவாரா அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்வியஸாக அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவரை மாதிரி யாராலையுமே டபிள்யூ டபிள்யூ ஸ்டோரி லைன்ஸை பண்ண முடியாது அப்படிங்கிறது இப்போ தெரியுது. இப்போ டபிள்யூ டபிள்யூ கண்டிப்பாக பழைய மாதிரி இல்லை. இப்போ டபிள்யூ டபிள்யூல நடக்கிற எந்த ஒரு ஸ்டோரி லைன்லையுமே அந்த ஒரு உயிரோட்டம் அப்படிங்கிறது சுத்தமாகவே கிடையாது. சும்மா பேருக்கு ஒரு ஸ்டோரி லைனை நடத்துறாங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறத ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல எல்லாம் ஓப்பனாக சொல்றாங்க. இன்னைக்கு அடிச்சுக்கிற ரெஸ்லர் ரெண்டு வாரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வெளியே சோசியல் மீடியாவில் வராங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல. டபிள்யூ டபிள்யூ அந்த ஒரு கேஃபேபை மீறி ரொம்பவே மோசமான ஒரு நிலைக்கு தான் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா இப்போ டபிள்யூ டபிள்யூ மிக மோசமாக மாத்திர இன்னொரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிங்கில் வரக்கூடிய அந்த விளம்பரங்கள். டபிள்யூ டபிள்யூ அப்படின்னாலே மூமெண்ட்ஸ் தான். நான் டபிள்யூ டபிள்யூல கரண்டாக இப்போ நடக்கிற வீடியோஸை விட இதுக்கு முன்னாடி டபிள்யூ டபிள்யூ நடந்த பழைய வீடியோஸ், பழைய செக்மெண்ட்ஸ், ப்ரோமோஸ், டாக்குமெண்ட்ரி இதையெல்லாம் தான் விரும்பி பார்ப்பேன். நீங்களும் ஒரு டபிள்யூ டபிள்யூட ஹார்ட் கோர் ஃபேனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பார்ப்பீங்க. ஒரு ரெஸ்லர் டபிள்யூ டபிள்யூல முதல் தடவை அவரோட டைட்டிலை வின் பண்ணுறது, மணி இந்த பேங்கை வின் பண்ணுறது, ரெசல்மேனியாவில் மெயின் ஈவென்ட் பண்ணுறது, ரிட்டர்ன் ஆகுறது, இந்த மாதிரியான தருணங்களை பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்கும். வின்ஸ் மெக்மேனோட ஈரால நடந்த தருணங்கள் பார்த்தோம்னா ரொம்பவே பிளெயினான, நீட்டான, இன்னும் சொல்லப்போனால் ஒரு சேக்ரடான பரிசுத்தமான ஸ்டேஜில் தான் நடந்துச்சு. அதனால் அதை பார்க்கும்போதே நல்ல ஒரு ப்ரெசன்ஸோட இருக்கும். எத்தனை தடவை வேணாலும் திரும்ப பார்க்கலாம். ஆனால் இப்போ கரண்டாக டபிள்யூ டபிள்யூல ஒரு லைவ் ப்ரோக்ராமை, அதாவது அடுத்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் சுவாரஸ்யமாக பார்க்குற ஒரு லைவ் ப்ரோக்ராமில் ஒரு துளி கூட உயிரோட்டம் இல்லை. காரணம், அந்த ஸ்டேஜில் ரெஸ்லர்ஸ் நின்று ரெசில் பண்ணுறதை பார்க்குறதுக்கே சகிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்டேஜில் இருக்கிற அந்த விளம்பரங்கள் அந்த நல்ல ஒரு மூமெண்ட்ஸை கெடுக்குது. ரெஸ்லர்ஸ் வின் பண்ணுறதை கூட ஒரு முக்கியமாக எடுக்காத விஷயமா அது மாற்றுது. அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி ஆட்ஸை குமிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ டபிள்யூ டபிள்யூ டிகேஓ அப்படிங்கிற கம்பெனி தான் ஓன் பண்ணிட்டு இருக்கு. வின்ஸ் மெக்மேன் டபிள்யூ டபிள்யூ வித்ததுக்கு அப்புறமா இப்போ டபிள்யூ டபிள்யூ மேலே ஏகப்பட்ட கடன் சுமை இருக்கிறதாவும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு வேற வழி இல்லாமல் இவங்க ஆடை போடுறதாவும் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா முதல் முறையா இந்த ஆடு வந்தது எப்போ அப்படின்னா ரெசல்மேனியா நாற்பத்தி ஒண்ணுல டபிள்யூ டபிள்யூ அந்த பெரிய பிரைம் குப்பியை வரைஞ்சி வச்சிருந்தாங்க. நான் அப்பவே என்னோட ஒரு வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தேன், இது கண்டிப்பா நல்ல ஒரு சைன் கிடையாது அப்படின்னு. அதுக்கப்புறமா ரிங் சைட்ல ஆட்ஸை போட்டாங்க. அதுக்கப்புறமா ரிங்குக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து எட்டு வர மோசமான ஆட்ஸை போடுறாங்க. மோசமா மீன்ஸ் மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா விளம்பரம். மேட்சை பார்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டாகவே இல்லை. இந்த ஒரு விஷயம் இப்போ டபிள்யூடபிள்யூ மிகவும் பாதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செத் ரோலின்ஸ் டபிள்யூடபிள்யூல ஒரு சூப்பரான ஃபேக்ஷனை கிரியேட் பண்ணியிருக்காரு. செத் ரோலின்ஸ், பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட்லாம் சேர்ந்து பால் ஹேமனோட இணைஞ்சு ஒரு சூப்பரான ஃபேக்ஷன். இது பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ பழைய எவால்யூஷன் டீமை திரும்ப கிரியேட் பண்ண மாதிரி இருக்குது. இது ரொம்பவே பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க வேண்டிய ஒரு ஸ்டோரி லைன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த ஆடெல்லாம் வர்றதுனால அது ஒரு உயிரோட்டமே இல்லாமல் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலை ரோமன் ரெயின்ஸ் டபிள்யூடபிள்யூலேருந்து மிஸ் ஆகுறாரு. ரோமன் ரெயின்ஸ் இல்லாத டபிள்யூடபிள்யூ ஒரு டபிள்யூடபிள்யூவே தெரியல. முன்னாடியெல்லாம் நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை டபிள்யூடபிள்யூ பயங்கரமாக புஷ் பண்ணுறாங்க, அவர் ஒரு கார்பரேட் பாய், அவர் ஜான்சனோட காப்பி, இப்படியெல்லாம் என்னோட வீடியோஸில் பேசியிருக்கேன். அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ் கொண்டு வந்த அந்த எமோஷனை கூட டபிள்யூடபிள்யூல இப்போ எந்த ஒரு ஸ்டோரி லைனாலையும் பிரிங் பண்ணி எடுத்துட்டு வர முடியல. நான் கண்டிப்பாக ஒரு ஆப்வியஸாக ரெஸ்லர்ஸை குறைய நம்ம சொல்லக்கூடாது, அவங்க அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. இப்போ டபிள்யூடபிள்யூல நம்ம எதை குறை சொல்லுவோம் அப்படின்னா கண்டிப்பாக மேனேஜ்மெண்ட்டை தான் குறை சொல்லி ஆகணும். ரெண்டாவது நம்ம ட்ரிபிள் ஹெச். ட்ரிபிள் ஹெச் அவர் விரும்பி தான் இதை பண்றாரா இல்லை வேற வழி இல்லாமல் பண்றாரா அப்படிங்கிறது தெரியல. வின்ஸ் மெக்மேன் டபிள்யூடபிள்யூக்கு போனதுக்கு அப்புறமா ட்ரிபிள் ஹெச் டபிள்யூடபிள்யூ எடுத்து ஆரம்பத்தில் நடத்தும் போது உண்மையில நல்லா தான் கொண்டு போயிட்டு இருந்தாரு. சூப்பரான ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் வச்சாரு. ஆனால் இப்போ கொஞ்சம் நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா இது ட்ரிபிள் ஹெச் தான் நடத்துறாரா அப்படின்னு கேட்குற அளவுக்கு டபிள்யூடபிள்யூ ரொம்பவே மோசமாக போயிட்டு இருக்கு. கடந்த ஒரு சில வாரங்களா ஆர் ட்ரூத்தோட ஒரு ஒன்று ரெண்டு செக்மெண்ட்ஸ், சீனா, சிஎம் பங்க் இவங்க எல்லாம், அதாவது டபிள்யூடபிள்யூட ஓல்டு காய்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூடபிள்யூ அவங்களோட முதுகுல சுமந்துட்டு இருக்காங்க. புதுசாக வரக்கூடிய எந்த ஒரு ரெஸ்லர்ஸுக்குமே அந்த அளவு முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி தெரியல. ஸ்டார்டிங்ல பார்த்தா அந்த ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நான் இந்த வீடியோவில் பேசுறதுக்கு காரணம் ரொம்ப நாளாக நானும் பேசணும் பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் முடியவே இல்லை. பேசினா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசணும்னு நினச்சேன். பழைய டென் ஸ்போர்ட்ஸை உண்மையிலே மிஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வின்ஸ் மெக்மேனோட டபிள்யூடபிள்யூயும் இந்த டைமில் நான் மிஸ் பண்ணுறேன். நீங்கள் இப்போ டபிள்யூடபிள்யூ பார்க்கும்போது என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம உங்களோட தாட்ஸையும் உங்களோட ஃபீலிங்ஸையும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா வீடியோவை ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க.